யோவானுடைய லைஃப் பொறுத்த வரைக்கும் சாட்சியுள்ள வாழ்க்கை, வசனம் நிறைந்த வாழ்க்கை. இந்த ரெண்டையும் எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த லைஃப் ஸ்டைல், இது நம்முடைய லைஃப் ஸ்டைல் ஆகும்போது நாமும் சொல்ல முடியும், நான் ஆவிக்குள்ளானே. சிலர் பாருங்க, நல்லா வசனம் படிப்பாங்க, ஆனா வாழ்க்கையில கோட்டை விட்டுருவாங்க. இயேசு கிறிஸ்து ஒன்று சொல்லுவார் அல்லவா, உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில். அதுக்கு வசனம் எவ்வளவுக்கு எவ்வளவு வசனம், வசனத்தின் நிமித்தம், சாட்சி நிமித்தம், உடன் பங்காளன். ஒவ்வொரு இது அப்படி படிச்சுட்டு போறதுக்கு இல்லை. ஒருவன் ஆவிக்குள்ளாக அவன் ஆயத்தமாக வேண்டியது அவசியம். ஆவிக்குள்ளாகும் போதுதான் வெளிப்பாடு உண்டாகிறது. ஆவிக்குள்ளாக ஆயத்தம் அவசியம். ஆயத்தம் தான் ரொம்ப முக்கியமானது. இந்த பாக்ஸிங் மேட்சுக்கெல்லாம் போகும்போது போன முறை ஒலிம்பிக்ல நம்ம இந்தியாவிலேருந்து போன ஒரு சகோதரி, அவங்களுக்கு எத்தனையோ கிராம் கூடிட்டுன்னு சொல்லி செமிஃபைனல்ல அவங்கள விளையாட விடாம ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, தகுதி இழந்துட்டாங்க. அப்போ உலக பிரகாரமாய் ஒரு காரியத்துக்கு எவ்வளவு ஆயத்தம் தேவைப்படும் போது ஒருவன் ஆவிக்குள்ளாக வேண்டும் என்றால் அவன் எவ்வளவு, அதுக்கு தான் நம்மை ஆயத்தப்படுத்தும்படி நமக்கு கொடுக்கப்பட்டதான் கர்த்தருடைய வசனம். இந்த வசனத்தால நாம் நம்மை நிரப்பிக் கொள்ள வேண்டும். எனவேதான் இதை வாசிக்கிறவனும் இதை கேட்கிறவனும் இதை கை கொள்ளுகிறவனும் பாக்கியவான் என்று எழுது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவு வாசிக்க முடியுமோ வாசிக்கணும், எவ்வளவு கேட்க முடியுமோ கேட்கணும், எவ்வளவு கேட்க வசனத்தின்படி இது நம்ம லைஃப் ஸ்டைலையே மாற்றும். ஹல்லேலூயா. அப்படி ஆவிக்குள்ளான போது உண்மையிலே அவன் எங்கே இருக்கிறான் என்று நான் ஆரம்பத்திலே சொன்னேன், சுற்றிலும் சமுத்திரம். நான் இனி அந்த வெளிப்படுத்துகிற விசேஷத்துல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்று வரவில்லை. இன்னைக்கான ரேமா கர்த்தர் பேசிக்கொண்டே இருக்கிறார். சுற்றிலும் சமுத்திரம். இனி யோவானுக்கு ஒரு லைஃப்னா இதை தாண்டி தான் யோசிக்கணும். அப்படி இல்லைன்னா பரலோகம். நார்மலாவே அப்படிதாங்க. சிலுவையில தொங்கின கள்ளர்களில் ஒருவன் என்னெல்லாமோ கேட்டு விட்டான். இன்னொருத்தன் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது நீர் என்னை நினைத்தருளும் அப்படி கேட்க காரணம் என்ன? இனி இங்க ஒரு லைஃப் இல்லைன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. இனி இல்லை, இங்க ஒரு லைஃப் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிட்டனாலே நம்ம நார்மலா எப்படி ஜெபம் பண்ண ஆரம்பிப்போம் தெரியுமா? என்னை பரிசுத்தப்படுத்தி எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி எத்தனை பேர் வயோதிபர்கள் ஓட்டத்தை முடிக்கும் போது எத்தனை பேர் நம்ம சபையில் எத்தனையோ சாட்சிகளை சொல்ல முடியும். கடைசியில் ஒருத்தங்கெல்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க, அவங்க இறக்குறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி, ஆண்டவர் என்னை ஆயத்தப்படுத்தி எடுக்கணும், அதுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க அப்படின்னு.
இனி நமக்கு ஒரு லைஃப் இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலே நம்ம எல்லாமே அந்த நம்ம எண்ணங்கள் ஓட்டங்கள் எல்லாமே எதை நோக்கி இருக்கும் தெரியுமா? அவ்வளவுதான். ஆனா இனி ஒரு லைஃப் இல்லைங்கிற இடத்துல ஒருவனுக்கு லைஃப் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு இருக்கும்போது தான் கர்த்தர் வெளிப்பாடை கொடுக்கிறார். அவனுக்கு சுற்றிலும் சமுத்திரம் பாருங்கள். கர்த்தர் அவனுக்கு காண்பித்த வெளிப்பாடுல ரொம்ப ஆச்சரியமான காரியத்துல ரெண்டு வசனங்களை நான் சொல்லி செபிக்கிறேன். ஒன்று, நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் 10வது அதிகாரம் அதனுடைய 1 முதல் வாசிக்க கேட்கும் போது வாசிங்கள். அது நல்ல கவனிங்க.
பின்பு பலமுள்ள வேறொரு தூதன்
பின்பு பலமுள்ள வேறொரு தூதன் வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன்.
வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். மேகம் அவனை சூழ்ந்திருந்தது.
மேகம் அவனை சூழ்ந்திருந்தது,
அவனுடைய சிரசின் மேல் வானவில் இருந்தது.
வானவில் இருந்தது, சூரியனை போலவும்
அவனுடைய முகம் சூரியனைப் போலவும் அவனுடைய கால்கள் அக்கினி ஸ்தம்பங்களைப் போலவும் இருந்தது. திறக்கப்பட்ட ஒரு சிறு புஸ்தகம்
திறக்கப்பட்ட ஒரு சிறு புஸ்தகம் அவன் கையில் இருந்தது.
அவன் கையில் இருந்தது. தன் வலது பாதத்தை
தன் வலது பாதத்தை அவன் எங்க வைக்கிறான் என்றால் சமுத்திரத்தின் மேல் வைக்கிறான்.
சமுத்திரத்தின் மேலும்
இன்னொரு பாதத்தை பூமியின் மேல் வைத்து சிங்கம் கர்ச்சிக்கிறது போல சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
பூமியின் மேலும் வைத்து சிங்கம் கெர்ச்சிக்கிறது போல மகா சத்தமாய் ஆர்ப்பரித்தான்.
கர்த்தர் காண்பித்து கொடுக்கிறார். இதை படிக்கும் போது நீங்க அப்படியே சங்கீதம் 18 வந்தீங்கன்னா அங்கே தாவீது தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றத பார்க்க முடியும். 18வது சங்கீதம் 6 முதல் வாசிக்கிறேன், கேளுங்கள். எனக்கு உண்டான நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். அவர் ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிட்டு. அப்படி ஏறினது அடுத்த வசனம், அவர் கோபம் கொண்டபடியால் பூமி அசைந்தது. ஆமென். அதனுடைய 13வது வசனம், கர்த்தர் வானங்களிலே குமுறினார். ஹல்லேலூயா. 16வது வசனம், உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி ஜல பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார். என் ஆண்டவர் இங்கே கர்த்தர் யோவானுக்கு எப்படி காண்பிக்கிறார்னா, இங்க பாரு, இந்த சமுத்திரத்தை தாண்டி இனி ஒரு லைஃப் நீ கற்பனை கூட பண்ண முடியாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் நினைத்தார் என்றால் எந்த சமுத்திரம் உன்னை மூழ்கடிக்கும் நினைக்கிறதோ அந்த சமுத்திரம் அவர் கால் கீழே.
ஹல்லேலூயா. கர்ச்சிக்கிற சிங்கம் போல சத்தமாய் ஆர்ப்பரிக்கிறான். வானத்தில் ஒரு தூதன் இறங்குறான். அந்த தூதனுக்கு மேல வானவில் இருந்தது. இந்த வானவில்னதுமே நமக்கு என்ன ஞாபகம் வரும் தெரியுமா? நோவா காலம். வானவில்லை கர்த்தர் எதற்கு காண்பிப்பார் தெரியுமா? அழிவு இல்லை, அழிவு இல்லை. யோவானே ஒன்றை புரிந்து கொள். டொமிஷியன் அங்கிருந்து நினைச்சிட்டு இருக்கிறான் யோவான் அழிந்தான் என்று. பரலோகம் உனக்கு பிராமிஸ் பண்ணுகிறது, சத்துரு நினைக்கிற மாதிரி உன் முடிவு இருக்காது. சத்துரு நினைப்பது போல. எல்லாருக்கும் முடிவு உண்டுங்க, எல்லாருக்கும் முடிவு உண்டு. ஆனா இந்த பகல் வேளையில சில உள்ளங்களோடு கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். முடிவு உண்டு, இல்லைன்னு சொல்லல. ஆனா சத்துரு நினைக்கிறது மாதிரி முடிவு கிடையாது. சத்துரு எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க? ஆமே. உன்னை பகைக்கிறவங்க நினைக்கிறது மாதிரி உன் முடிவு இருக்காது. உன்னை விரோதிக்கிறவங்க நினைக்கிறது மாதிரி. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவரை எப்போ ஆண்டவரை இறங்குவீங்க? அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? திறக்கப்பட்டிருக்கிற ஒரு புஸ்தகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் 10:2 வாசியுங்கள். திறக்கப்பட்ட
திறக்கப்பட்ட ஒரு சிறு புஸ்தகம் அவன் கையில் இருந்தது.
இந்த புத்தகம் எப்பொழுது திறக்கப்பட்டது? ஹல்லேலூயா. இந்த புத்தகம் யாரால் திறக்கப்பட்டது? வெளிப்படுத்தின விசேஷம் 5வது அதிகாரம் 1 முதல் பார்க்கும்போது, அன்றி உள்ளும் புறம் எழுதப்பட்டு 7 முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருந்த ஒரு புஸ்தகத்தை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய வலது கரத்திலே கண்டேன். புஸ்தகத்தை திறக்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரவான் யார் என்று மிகுந்த சத்தமிட்டு கூறுகிற பலமுள்ள ஒரு தூதனையும் கண்டேன். வானத்திலாவது பூமியிலாவது பூமியின் கீழாவது ஒருவனும் அந்த புஸ்தகத்தை திறக்கவும் அதை பார்க்கவும் கூடாதிருந்தது. ஹல்லேலூயா. ஒருவனும் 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 காணப்படாததினால் நான் மிகவும் அழுதேன். ஆமென். நான் மீண்டும் சொல்லுகிறேன், நான் அந்த சரித்திரத்துக்குள்ளெல்லாம் போகவில்லை. வார்த்தையை மட்டும் எடுத்து எடுத்து சொல்லுகிறேன். ஆவியானவர் கடந்த நாளில் என்னை மிகவும் பேசி பலப்படுத்தின வார்த்தை. ஆமென். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சமுத்திரத்துக்குள்ளிருந்து நீ அழுத அழுகையின் பலன் வரப்போகிறது. இந்த சமுத்திரத்துக்குள்ளிருந்து நீ அழுத அழுகையின் பலன், நீ அழுத அழுகையின் பலன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ அழும்போது அவர் ரசிக்கிறவர் அல்ல, அவர் கர்ஜிக்கிற சிங்கம் போல சத்தமிடுகிறவர். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாச கண்ணில் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க? இந்த சமுத்திரம் என் முடிவல்ல, இந்த சூழ்நிலை என் முடிவல்ல, சத்துரு நினைப்பது போல என் முடிவு இருக்க போகிறது இல்லை. சொல்லுங்க ஆமென், ஆமென். ப்ரொக்ளைம் பண்ணுங்க, ப்ரொக்ளைம் பண்ணுங்க. சத்துரு நினைப்பது போல என் முடிவு இருக்க போகிறது இல்லை. சத்துரு நினைக்கிறது போல என் முடிவு இருக்க போகிறது இல்லை. அறிக்கை விடுங்க, வாயை திறந்து சொல்லுங்க. என் கண்ணீருக்கு பலன் வர போகிறது. புத்தகம் திறக்கப்பட போகிறது. புத்தகம் திறக்கப்பட போகிறது. புத்தகம் திறக்கப்பட போகிறது.
ஒருவரும் காணப்படாததெல்லாம் மிகவும் அழுதேன். அப்படி அழும்போது ஒரு சத்தம் உண்டாகிறது. அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் 7 முத்திரைகளை உடைக்கவும் ஜெயம். இப்ப தெரியுதா தூதன் ஏன் சிங்கம் போல கத்துனான்னு? இது தூதன் கத்துற சத்தம் அல்ல. தூதனுக்கு சிங்கத்துக்கு என்னங்க சம்பந்தம்? தூதன் பணிவிடையாவி. கர்த்தர் சொல்றார், நீ சிங்கம் போல கத்து, ஏன்னா உனக்காக ரியலா ரியலா யூத ராஜ சிங்கம் புக்க ஓபன் பண்ணிட்டா. ஜீசஸ் ஜீசஸ். இப்ப கால் எங்க வைக்கிறார் தெரியுமா? சொல்லுங்க. சமுத்திரத்துக்கு மேல. ரிசல்ட் என்ன தெரியுமா? ரிசல்ட் என்ன தெரியுமா? வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 1வது வசனம்.
பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமற் போய்.
அடுத்த வார்த்தை, சமுத்திரமும் இல்லாமல். என் பெரிய பர்வதமே, சேகா மாமரா, நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பாய் ஆர்ப்பரி சபையே, உன்னை இல்லாமல் ஆக்க உன்னை சூழ்ந்திருக்கிற சமுத்திரம் உனக்கு முன்பாக இல்லாமல். இடுக்கம் என்கிற சமுத்திரத்தை கடக்கையில் அவர் சமுத்திரத்தை என்ன செய்வாரா? அடிப்பாராம். அப்பொழுது சமுத்திரம் வற்றி போய்விடும். நான் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். நான் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். சாம இதோட முடிஞ்சது, இனி பரலோகம் தான், இனி எனக்கு இங்க வாழ்க்கை கிடையாது என்று இருக்கிற அநேக உள்ளங்களுக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை வெளிப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார். எது உன்னை மூழ்கடிக்கிறது என்று நினைக்கிறதோ அதன் மேல கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி அந்த பாதத்தை அதன் மேல வைக்க போகிறார். ஆமா, இன்றைக்கு அநேகருக்கு புத்தகம் திறக்கப்பட்டு விட்டது. புத்தகம் ஆர்ப்பரி ஆர்ப்பரி ஆர்ப்பரி. இந்த சமுத்திரம் இல்லாமல் போகும், இந்த வேதனை இல்லாமல் போகும், இந்த பிரச்சனை இல்லாமல் போகும், இந்த கடன் பாரம் இல்லாமல் போகும், இந்த தரித்திரம் இல்லாமல் போகும், இந்த சாபம் இல்லாமல் போகும், இந்த தோல்வி இல்லாமல் போகும். நம்புறவங்க மட்டும் ஆர்ப்பரித்து துதியுங்கள்.
அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளைங்க அந்நிய பாஷைகளை பேசு. அபிஷேகம் பெற்றவங்க ராமா சேகலாரா. Come on, come on, book open ஆகுது. யூதா கோத்திர சிங்கம், தாவீதின் வேரானவர் புத்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரையை உடைத்து திறக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார், ஜெயம் கொண்டிருக்கிறார், ஜெயம் கொண்டிருக்கிறார். ஆமே ஆமே. இதோட முடிஞ்சது, இதோட முடிஞ்சது. இல்ல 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 இல்ல. அவர் பாதம் பட்டால் போதும், அவருடைய பிரசன்னத்தில் பர்வதங்கள் மெழுகு போல உருகும். ஹalleluya, ஹalleluya. Yes Lord. இல்லாம போகும் இந்த சமுத்திரம், இல்லாம போகும் இந்த வேதனை, இல்லாம போகும். பாருங்க, நீங்க சொல்லுங்க, ஆண்டவர் சொல்ல, இதை நீ சொல்லு சொல்லு. ஆமென். இது இல்லாம போகும். இதுல இருந்து வெளியே வர போறீங்க. முடிவு உண்டு. ஆனா சத்துரு நினைக்கிற மாதிரி கிடையாது. சத்துரு கேட்கலாம், ஓஹோ ஓஹோ, அப்ப நீ சாவே மாட்டியா? நான் சாவேன், ஆனா நீ நினைக்கிற மாதிரிலாம் சாக மாட்டேன். கர்த்தர் குறித்திருக்கிறபடி. ஹா ஹா, glory glory. உன் சத்துருக்கள் முனையற்று போக போறாங்க. ராமா மாச்சா நாலா மா காரோ ஷேகா ராமா மா ரந்தா நாலா தரே ரிமா மா மா. நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொல்லுகிறார். Jesus name, Jesus name. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, கண்களை திறந்தருளும். ஹல்லேலூயா. சமுத்திரம் நாளைக்கு இல்லாம போக, அது ரெண்டாவது. நான் இன்னைக்கு பார்க்கணும். இன்னைக்கு கர்த்தர் அநேகரோடு பேசி இருக்கிறார். எத்தனை பேருக்கு உண்மையா சொல்ல முடியும் எனக்கான ரேமான? எல்லாரும் எழுந்து நிற்கலாம் ஆண்டவர் சமூகத்துல. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus. ஹalleluya. என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால் நான் எழும்புவேன். ஓ க்ளோரி, என்னை எழும்ப பண்ணும். ஆமென்.
என் வாழ்வை இடிக்கும் சத்துருவை காட்டிலும் என் வாழ்வை கட்டும் தேவன். சத்துரு இடிக்க எடுத்திட்ட காலத்திலும் வேகமா என்னை, ஆமென். சத்துரு இடிக்க ராதா நலமா குரோசனரே. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா. ஆனா இப்ப மாம்சிகமா திடீர்னு இப்போ யோவான் பார்த்தா சமுத்திரம் அங்கதான் இருக்கும். ஹல்லேலூயா. வார்த்தையெல்லாம் கேட்கும் போது அப்படி இருக்கும். வீட்டுக்கு போய் பார்த்தா தளரக்கூடாது. ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த வேர்டை மனசுல எழுதிருங்க. முடிவு இருக்கும், ஆனா சத்துரு நினைக்கிற மாதிரி கிடையாது. அப்படின்னா என்னைக்கோ என்னைக்கோ விட மாட்டார் உன்னை. நீ முத்திரை போடப்பட்டவன், நீ முத்திரை போடப்பட்டவன். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. சொல்லுவோம், என்னை எழும்ப பண்ணும், என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால். ஆமென். நல்ல கையை தட்டி எஸ், என்னை எழும்ப பண்ணும், என் வாழ்வை இடிக்கும், என் வாழ்வை இடிக்கும் சத்துருவை காட்டிலும் என் வாழ்வை கட்டும் தேவன். ஆமென். என் வாழ்வை இடிக்கும் சத்துரு இடிக்க வேகமா என்னை, ஆமென். சத்துரு இடிக்க வேகமா என்னை, நல்ல கையை தட்டி பாடுவோம். என்னை எழும்ப பண்ணும், நான் எழும்புவேன். ஹல்லேலூயா. என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதா. சொல்லுங்க, என் பலன் ஒன்றுமில்லை, என் பலன் ஒன்றுமில்லை என்று நான் அறிவேன். அவர் பலன் என்றும் குறைவதில்லை.
அவர் பலனின்றோ பலத்தால் அல்ல, பலத்தாலும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, ஆவியினாலே என்னை எழும்ப செய்வார். ஜீசஸ் ஆமென். ஆவியினாலே நல்ல கையை தட்டி பாடுவோம். என்னை எழும்ப பண்ணும். ஆமென், ஆமென். எஸ் குளோரி. என்னை எழும்ப பண்ணும், நான் எழும்புவேன். என்னை எழும்ப பண்ணும், எழும்ப பண்ணும், எழும்ப பண்ணும்.
ஆண்டவர் என்னோடு
ராதானா ரா கா மா மா சரே. எஸ் எஸ். என்னை எழும்ப பண்ணும், என்னை எழும்ப பண்ணும்.
ஆண்டவர் என்னோடு
Glory, glory. நான் எழும்புவேன். என்னை எழும்ப பண்ணும், என்னை எழும்ப பண்ணும். Glory.
ஆண்டவர் என்னோடு
இந்த பத்மு உன் முடிவல்ல, இந்த பத்மு உன் முடிவல்ல, இந்த பத்மு உன் முடிவல்ல.
ஆண்டவர் என்னோடு
பிரகலாதனரே சனரே, என்னை எழும்ப பண்ணும், என்னை எழும்ப பண்ணும். ஆமென். ஓராலா தனரே, என்னை எழும்ப பண்ணும். ஓராலா கதனரே,
எழும்புவேன் அவர்
ஆபத்திலும் அவரை நான், ஆபத்திலும் அவரை நான் நோக்கி கூப்பிடும் வேளையிலும் என்னை தப்புவித்தே. என் ஆத்துமனே சரவ என்னை தப்புவித்தே. என் ஆத்துமனே சரவ அவர் சேட்டையின் கீழ் தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் தம் சிறகுகளால், அவர் சட்டையின் கீழ், அவர் glory. சரஹதரா லதரா. ஆமென். அவர் சேட்டையின் கீழ். Glory. தேவனின் அடைக்கலமே, தேவனின் அடைக்கல், என் கோட்டை அவர், என் கோட்டையும் அரணும் அவர், பரிசையும் கேடகமாம், என் நம்பிக்கையும் அவரே. ஆமென். Glory. அவர் செட்டையின் கீழ், அவர் செட்டையின் கீழ் தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ். ஆண்டவரே, ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் சாட்சியாய் நிறுத்துங்கப்பா. அவர் செட்டையின் கீழ், அவர் செட்டை ஓரலமா கதனரே. ஜீசஸ், ஜீசஸ். ஓரா மாமா தனனோ நரியா தனரே. எல்லாரும் அறிக்கை செய்வோம். சிங்கத்தின் மேலும் நடந்து, சிங்கத்தின் மேலும் நடந்து, வலு சர்ப்பத்தையும் Glory, அவர் நாமத்தை நீ முற்றும் நம்பினதால் உன்னை விடுவித்து காத்திடுவார். அவர் நாமத்தை ஓரலமா சேரே. ஆயிரம் பதினாயிரம், ஆயிரம் பதினாயிரம் பேர்கள் உன் பக்கம் விழுந்தாலும் அது ஒரு காலமும் உன் தேவனும் தாபரமே. அது ஒரு காலம். ஓ, ஒரு விஷயம் கூட, ஆபத்திலும் அவரை நான், ஆபத்திலும் அவரை நான் நோக்கி கூப்பிடும் வேளையில் என்னை தப்புவித்தே. Glory. ஆமென். ஷரா மாமா தனல கதனரோ. ஹalleluya. அவர் செட்டையின் கீழ், அவர் செட்டையின் கீழ். ஹalleluya. ஆமென். இந்த தேவன் என்றென்றும் உள்ள, இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன் மரண பரியந்தம். ஆமென். இந்த தேவன் சதா. ஹalleluya. நல்ல கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலம் நம்முடைய தேவன் மரண பரியந்த நம்மை நடத்துவார். ஆமென், ஆமென், ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆமென். Thank you Jesus. கடலாழத்திலும் அக்கினி சூளையிலும் உன்னை காத்திடும் பலவானன்றோ.
விஷ சர்ப்பங்களும் சிங்க கூட்டங்களும் பயம் வேண்டாம், உன் அருகினில் நான். கடலா ஓ டொமிஷியன் நினைக்கிறது போல உன் முடிவு. பரலோகம் ஏற்கனவே எழுதிவிட்டது உன் முடிவை. அப்படிதான் நடக்கும், அப்படிதான் நடக்கும். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று உரை செய்தவரை அமேனாவில் glory என்று சமுத்திரம் சூழ இருந்த பத்மு தீவிலிருந்து யோவானை ஈஸியா கர்த்தர் வெளியே கொண்டு வந்தது போல, சிங்க கபியில் இருந்த தானியேலை வெளியே கொண்டு வந்தது போல, அக்கினி நடுவில் இருந்த தம்முடையவர்களை வெளியே கொண்டு வந்தது போல, எத்தனை பேர் நம்புறீங்க? என்னையும் என் குடும்பத்தையும் ஈஸியா ஈஸியா ஈஸியா. ஹல்லேலூயா. இந்த நம்பிக்கையோடு தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஆஹா, எஸ். ஜீசஸ். ரிமம்ரோத்தனலரே. ஆஹா, குளோரி. பரிசுத்த பிதாவே, நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய மிகுந்த கிருபையினாலே இந்த ஏப்ரல் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இந்த உபவாச ஜெபத்துக்கு எங்களை அழைத்து கொண்டு வந்து பாட, துதிக்க, ஆராதிக்க, ஜெபிக்க வைத்து நீர் எங்களை நேசிக்கிறீர். அதிகமாக எங்களை பலப்படுத்தினீர். பரலோக மன்னாவை, பரலோக வெளிப்பாடை தந்து, ஆமென் அப்பா, இந்த சமுத்திரம் உங்களுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு, நீர் பெரியவர், சர்வ வல்லவர், எங்கள் அழுகையின் பலனை கர்த்தர் நிச்சயம் தருவீர் என்பது அப்பா இந்த நாளில் எங்களோடு பேசி பலப்படுத்தின உம்முடைய எல்லா கிருபைகளுக்காக, தயவுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர். கர்த்தர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும் அப்பா. இப்படி பத்மு தீவு சமுத்திரம் சூழ இருக்கு, அது நடுவிலே யோவான் இருந்தது போல இப்படிப்பட்ட சூழ்நிலையில யார் இருக்கிறார்களோ ஆண்டவர் அத்தனை பேரையும் கர்த்தர் சாட்சியாய் நிறுத்த போறீங்க. இந்த சத்தத்தை அவர்கள் காதுகள்ல கேட்க வச்சிட்டீங்க. நாங்க நம்புறோம். எஸ் லார்ட், உமக்கே நன்றி. எல்லாரையும் பாதுகாத்து ஆசீர்வதிங்க. இந்த மாத நன்மையாய் ஆசீர்வாதமா இருக்க கிருபை செய்யும். கண்மணி போல காத்துக்கொள்ளும். சமாதானத்தோடு அனுப்பி சாட்சியாய் கொண்டு வாரும். மகிமை கனம் துதி ஸ்தோத்திரங்கள் அனைத்தும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சேர்ந்து சத்தமாய் சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் பாதுகாவலும் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தருடைய வருகை மட்டும் தங்கி இருப்பதாக. ஆமென். ஹalleluya. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.